ஓச்சுடா, குச்சி ஓடிச்சு வச்சுடா. ஓத்தாலக்க போறாங்க. ஏ கண்ணில் கொடுத்து வருதுன்னு
ஏ விட்டுட்டு அப்புறம் போய் மாட்டிக்கிருச்சு இழுத்து இழுவில.
காட்டுன கண்ணில் கொடுத்தது. ஏய் உட்காந்து அடிச்சோண்டா. சிலேபி நல்ல சிலேபிடா. கார்த்தே ஆடா அதான் தூக்குடா அந்த கண்டையா.
ஏய் கருப்பேன் குசும்புக்காரன்
உட்காந்து சரியான கண்ணனே.
கருப்பேன் இறங்கா தாய்.
பெரிய ஓட்ட போய் கார்த்தி இழு கார்த்தி, இழு கார்த்தி, இழு கார்த்தி. கார்த்திக் இங்கே போடு. அப்படி போடு கார்த்தி. ரன்னிங்
ஓ வந்துடணும்.
இல்லையா? ஒத்தலை கடிச்சோண்டா. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம தொண்டி சைடு வந்திருக்கோம், தொண்டிபுரம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எழுந்துட்டுருங்க. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப மூணு கம்மாய் அளந்துட்டு அந்த கம்மாய்க்கு வந்திருக்கோம். ம் கிடைக்குதா? இல்லையா? எல்லாம் போடியா? இல்லையா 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 தம்பி, போடியா தம்பி. உட்காலே கவுளா. ஒரு ஆள் எடுக்க ஒரு ஆள் போடுங்க அப்படியே வரிசையா.
கட் பண்ணிக்கிறேன் அப்படியே வீடியோவில்.
ஃபுல்லாக தான் இருக்கணும், அப்போ தான் தெரியும். இழுத்தா மட்டும் போதுமா? இழுத்து என்ன பண்ணுறான்னு தெரியும்ல. புழுவை மாற்றி கஷ்டப்பட்டு எப்படி போகிறோம். இங்கே வரியா தம்பி? கூட்டத்தை போறியா?
வந்து
அட மாற்றி மாற்றி வருது, கடிக்குது.
ம் நல்லா ஏற்றி பண்ணு.
ஃபுல்லாக ஏற்றிக்கணும். இப்போ போகிறேன் பாரு, இப்போ போகிறேன் மச்சான், இப்போ போகிறேன்டா.
தண்ணி வத்த வத்த கடிக்குது. போடு தம்பி, போடு தம்பி. ஓ அடிச்சாண்டா நீ. நீ என்ன தம்பி ஆளை காலி பண்ணிடுவோல.
குச்சி அந்த மாதிரி போகுதுனே.
எனக்கு ஆர்வ கோளாறு.
கழட்டு கழட்டு.
மச்சான் கழட்டி போகிறேன்.
வாயில் வரல, நீ போட்டு வச்சுட்டு கழட்டியா? ம் வரல, வாயில் அப்படியே வரல, வாய்க்குள்ள வரலட்டியா? இரியா இரு. ம் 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 கழட்டு, நல்லா கழட்டு. ம் கையெடு.
இறால் தான் அதுண்ணே.
ஏன் பையன் இருக்கு மச்சான். இந்த குச்சி போயிட்டே இருக்கு. என்ன
வாயை பிடிச்சனா கீழே போகாது.
குச்சி குச்சி கூட இருக்குண்ணே. அது ரொம்ப போட்டுட்டேன் புழுவ முடியுது.
நல்லா போடுறது போட்டு விட்றா. நல்லா உள்ள இழுத்துட்டு போட்டு போடு.
சின்ன குஞ்சுனே, சின்ன குஞ்சுனே, ஆளை இழுக்குதுடா.
பெருசுடா தம்பி. இல்லைடா இல்லை இல்லை காலி. இன்னும் கொஞ்சம் தினா ஒன்னே இழுத்துட்டு போகுது ஆயினு.
குச்சியை மாற்றணும்.
ம்
அந்த குச்சி செட் ஆகுது.
நல்லா தான் இழுக்கிற. இழு இழு.
யூடியூப்ல தம்பி இன்னைக்கு
இங்கே ஆத்தியா கண்டையா?
ஏ ஆளை எப்படியா பாரு மாப்பிள்ள.
நல்லா ஏற்று. ஆ போதும் விடு, போடு. சரி சார்.
சரி, அலக்கு மாதிரி வச்சிருக்காங்க. வீசினா போகவே மாட்டேங்குது.
கொணுக்கு இருக்கா?
ம்
கொணுக்கு இருக்குல்ல? ஏட்டா இழுத்துடியா?
அங்கனுக்கு அங்கிட்டலாம் கிடைக்கலையோ?
ஆ இங்கிட்டு பார்க்க பார்த்தியா?
டேஞ்சர்.
மூச்சு
போடு கத்தி போடியா. அடாடா அடா கண்டா. இப்போ இப்படி இரு இரு இரு, நல்லா போட்டு. ஏய் உட்காந்து அடிச்சோண்டா. சிலேபி நல்ல சிலேபிடா. அடுத்தே ஆடா அதான் தூக்குடா அந்த கண்டையா.
அல்ல தூக்கிட்டு இருந்தா
காலை ஓடி எங்கே ஓர
மாப்பிள்ள முச்சி தரமான வைக்கிற மாப்பிள்ள.
அக்கா இருக்கிறது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஓ இப்படி இருக்கணும் கண்டை. அரும்பாடி தெரிஞ்சாங்க அவங்க.
ம்
அது தெரியுமே, பார்த்துருப்பாங்க. தொங்குச்சி போடுறான் மாப்பிள்ள. இல்லை
அது முள்ளு இருந்து எடுத்துக்கணும்.
நல்ல கண்டை கார்த்தி, அருவான கண்டை.
எங்கண்ணே அது தம்பி
நம்மளே தப்பு பண்ணுறோம். நின்று நின்று என் வாழ்க்கையில் இன்னைக்கு தான் இவ்வளோ லேட்டாக செஞ்சு வந்திருக்கேன் காலையில். ஓ வந்துடணும் காலை.
இல்லையா ஒத்தலை கடிச்சோண்டா. ஒரு கண்டை தான் நறுக்கு நறுக்குன்னு கடிக்குது, பரவாயில்ல.
இதுதான் எனக்குள்ள வா ஆடிட்டு இருந்தா.
ம் இது கடிக்குது ஒரு
பழைய தம்பி பழைய நல்லா இப்போ முழுசா உள்ள போகணும்
தம்பி தான்.
சொல்லுனே.
ஏய் இல்லை இல்லை அட்டட்டா போடுனே. அக்காடு சவதம் எடுத்துட்டா நேதாஜி. மீன் பிடி
கருப்பை இறக்கானா இல்லையான்னு மந்திரம் உள்ள ஓட்டேன். கருப்பை இருக்கேன். அடா கருப்பா
போகும்போது வரமா பார்க்குறதேன். தண்ணி மாறு.
ஏதோ பாப்பில் இருக்க மாதிரி போனீங்களாமே என்னண்ணே?
இல்லை இல்லை அக்கா அவங்க போடு போடு. இரு இரு.
குசும்புக்காரன் குசும்புக்காரன் கருப்பேன் குசும்பு.
வச்சுடா
ஏய் உள்ளே வந்துச்சு கார்த்தி, இரு கார்த்தி.
என்னண்ணே
எந்த உள்ளே வருதோ இந்த மதப்பு
இது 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 உள்ள ஓட்டு.
சுற்றுனாலே அடிச்சிடணும் கார்த்தி. ஒரு அடி தட்டுன்னு சுருக்குன்னு மாப்பிள்ளை சுருதேன், சுத்துச்சு செத்துச்சு. அடிக்கிற அடி அப்படி இருக்கு.
பாத்தியா நம்மளை எந்திரிக்க பார்த்து பெரிய பெரிய நம்மளுக்கு உள்ள விட்டார்
நீ அடி, அவ சுற்றிட்டு அது எத்தனை ஒரு சுற்று சுற்றிச்சு.
இல்லையா?
தம்பியை பாருங்க, அவங்க எடுத்து போட்டேன். குச்சி உடஞ்சிச்சா?
அவன் இழுக்கிறவங்களை மேல வந்துடும் இருக்கு.
மாப்பிள என்ன மாப்பிள
குச்சி வளையுதுப்பா, கல் பொங்கி வளையுது.
டேய் அவன் காலேருந்து குச்சியை வளர்த்த முடியுமா தானே இருக்கான்.
தெரியுதா?
பாப்புலட்டா
நம்ம மோகினி அதில் எல்லாமே
பாப்புலட்டு எகனிக்கல
நம்ம அங்கே திரும்ப நம்மள உள்ள போனோம்லாங்க.
முக்க முக்க
அவங்க தான் அரும்பாடி தர்றது.
குடி
போட்டுருக்காரு.
அடுக்கு இப்படி வாய்க்கல குடிக்கணும்.
உரைக்கல மீனுக்கு அடி அடி. நான் இந்த மாமா தண்ணி அப்படியே அங்கே அடைஞ்சுனே, அந்த அந்த பாசம் இருக்குல்ல நடு பாசம் அங்கே அடைஞ்சு தூண்டி அந்த வாக்கியா மாதிரி தான் தண்ணி அடைஞ்சு.
ம் ம்
எப்படி என்னடா குச்சி இருக்குடா?
ம் என்னடா புழு அப்படியே இருக்கு. இந்த சின்ன குச்சி தானே.
நீ போட்டுனே.
நீ
ஏ சாப்பிடு உக்கா முக்கா போட்டேனே. வரும்போது செக்கச்சேன்னு வந்துச்சா வாள்.
ம் ம்
இப்படிலாம் எடுக்கக்கூடாதுப்பா, மேலே ஏறல பெரிய மீன்லாம் அப்படி அந்த அப்படியே பிடிச்சிருவேன்.
ஆமாம்.
நீ கூசா ஓட்டே நல்லா பார்த்துக்க.
இல்லை இல்லை, அது போட்டேன் இல்லை.
சரி கத்தாத,
கத்துனா தான் வரும். அதுதான் ஜாலியாக இருக்கும். பசிக்காண்டி நானா
மூணு தண்ணி கிடைக்குது, யார் இழுக்க போறீங்கன்னு தெரியல.
கருப்பா
கார்த்திக் ரெண்டு
இத்தனை மாட்டிடுச்சு.
வாடா கருப்பா
இல்லை இரு இருக்காது இருக்காது. அடோ இல்லை கார்த்தி அல்ல கண்ட சுண்டா முட்டை அம்மாள்.
கருப்பா.
அதான் பண்றவா
ஆமாப்பா, கிடா வெட்டுறோம்னா வெட்டுவான்.
ஏன் கார்த்தி சின்ன தண்டி
வாடா கருப்பா. ஏய் போடுறா
போடு கார்த்தி, போடு கார்த்தி. ஓகே செத்துச்சுடா அது. அதானே வந்தது. கழட்டு கழட்டு சும்மா கழட்டு.
கருப்பா. வாடா கருப்பேன்.
போடு போடு போடு.
கருப்பேன் வந்து குசும்புக்கார கருப்பேன்.
தூண்டு வேற
பெரிய மீன் வந்தால் மட்டும் சிரிக்கிறா, சின்ன மீன் வந்து அடிச்சுக்கூட தூக்கி போடு, உள்ளே தூக்கி போடு சார். பாவம்டா, திருப்பி பிடிச்சிக்கலாம்டா.
வரல அடிச்சு சாகாம உள்ள தூக்கி போற தண்ணி இல்ல. டேய்
சாகட்டின மீன் மாதிரி வேணாம்டா.
ஏய் கருப்பேன் குசும்புக்காரன்.
ஒக்காளி சரியான கண்டனே. ம்
கருப்பேன் இறங்கா தாய்.
ஏய் கண்டே தூக்கு, கண்டே கண்டே ஒன்று
பத்தாளியோ மாலியோ கருப்பேன் குசும்பு போடு.
எங்கே நல்ல வேலை ஒழுங்கான இழுவு குச்சி பெரிய குச்சினால கெண்டை வெளியே வந்துச்சு.
இல்லை அதுக்காண்டி தான் நான் இழுத்தேன் கருப்பனை. கருப்பேன்.
ஆ இந்த மாதிரி கண்டை தான் ஒரு கெண்டை விட்டது. நல்ல கண்டை போட்டு போடு.
ம்
பெரிய ஓட்ட போடு கார்த்தி, இழு கார்த்தி, இழு கார்த்தி, இழு கார்த்தி. கார்த்திக் இங்கே போடு. ஆ அப்படி போடு கார்த்தி. ரன்னிங் ஏறுறாங்க அவளை ஆள் கூட்டம்.
மீன் போய் கீழே போக ஆரம்பிச்சு
வெயில் ஏற வர
வேற தெரிய மாட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் பத்திரம் போட்டு ரூபாய்.
ஆ என்னப்பா போடுப்பா.
இப்போ பாருப்பா, ஆட்டத்தை பாருப்பா.
கருப்பனை இறக்குப்பா.
இப்போ ஆட்டத்தை மட்டும் பாருப்பா.
கருப்பேன்
கார்த்தி காமிக்க ஆட்டத்தை இங்கே அப்படி
கருப்பேன் தூக்கு.
கிழங்குடா கார்த்தி. கெண்டை கிழங்கு மாட்டி இருக்காரு இந்த கிழங்கு.
கருப்பேன் அடுத்து போடு மாப்பிள்ள அருணு போடு அடுத்து கருப்பனை.
ம் ம் ஓச்சுடா, குச்சி ஓடிச்சு வச்சுடா. ஓ தலக்க போடுறாங்க. ஏ கண்ணில் கொடுத்து வருதுன்னு
ஏ விட்டுட்டு அப்புறம் போய் மாட்டிக்கிருச்சு இழுத்து இழுவில.
காட்டுன கண்ணை கொடுத்தது. ஓகே சிரிப்பு வருது. இந்நேரம் மாதிரி அழுது இருந்தது தெரியல, இப்போ சிரிப்பு வருது.
அப்பா அஞ்சு வாரம் கருப்பனா அடுத்து.
என்ன கருவனை கூட்டத்துக்கு எப்படி யார் யாரு
அப்பா கருப்பேன் கோவக்காரன். ஏ போட போகுது.
தம்பியை விட்டு விரட்டி விட்டியானே, தம்பி அங்கிட்டு போயிட்டானே.
இதை கலட்ட முடியாது.
தம்பி இருக்காங்கல்ல, அவன் மாப்பிள்ளை இருக்காங்க பாருப்பா. இப்போ பாரு, ஆட்டத்தை மட்டும் பாருங்க.
இறங்கிட்டியா அவளே இறங்கிட்டியா உள்ள நீ செத்த இன்னைக்கு.
ஏ மெதுவா அளப்பாம இறங்குமா.
திரும்ப எனக்கு ராசி இல்லை.
ஏன் தம்பி வரும் தம்பி. கிருமாடா ராசி இங்கே பாரு, தம்பிக்கு ராசி. ஓகே தம்பி காட்டுறேன்
வாடா கருப்பா வா மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள கருப்பேன் கோவப்படுறேன் மாப்பிள்ள.
இங்கே கழட்ட வாடா தம்பி, இங்கிட்டு வந்து போடுறா.
வா மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள இப்படி பண்றீங்க?
கடிக்கிற இடத்துல போடு சாமி.
கடிக்கிற இடத்துல போடுங்க. வா மாப்பிள்ள.
ஓட்டுன்னு ஆ போடு போடு போடு.
சரி
கருப்பேன் கோவக்காரன்.
ஆனா இன்னைக்கு தயார் கடி மட்டம் மட்டம்
ஏ ரொம்ப உள்ளே போகாதே, கண்டுபிடிப்போம்னே.
ம்
கார்த்தி இல்லை கார்த்தி ஒக்கா ஒக்கா போடுறான்.
முயற்சியா முயற்சியா.
போயிருச்சா? சரி விடு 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 விடு. கார்த்தி சிரிப்பு வந்துருச்சு நம்பிக்கை. சிரிப்பு சிரிக்கிறானையா.
காரணம் அந்த நேரத்தில் போட்டு வைக்க மாட்டேனே.
ஒரு நல்ல இது அந்த ஓரத்துலானே வருது.
ஒவ்வொருத்தனே பெரிய கண்டப்பெல்லாம் தெரியும்.
மட்ட மத்திய இடத்துல.
உங்க அப்பா தான்
கட் பண்ணிட்டு
இழு மச்சான்.
ஏய் என்னையா
ஏன் கருப்பேன் போய் வரேன். ஏய் அது என்ன அது?
ஐயோ மீன் அம்புட்டு.
கத்தாத கத்தாத.
அண்ணே எங்கே மாட்டி இருந்து வரனே?
ஓ ஓ வெளியில் மாட்டி வருது.
எங்க? ஏய் என்ன நீ விட்டுட்ட விட்டுன்னு.
விட்டுட்டு
வேற மீன் இழுத்ததியா கார்த்தி?
அதே
மாட்டேன் இந்த மீன்.
ஏ அங்க வர என்ன நட்சத்திர ஏரியா? ஆமா என்ன
அரிக்கீங்க மாப்பிள?
வேலைக்கு இல்லப்பா, தொண்டில இருக்கேன் பா. தொண்டில
கார்த்தி இரு கார்த்தி.
கருப்பா.
அக்கா அவங்க கார்த்தி.
ஆ எங்க கருப்பேன்? என்ன கருப்பேன் என்ன நிற்கிறானா?
கருப்பன் யாரு? ஸ்கூல் கருப்பன்.
சின்ன கருப்பேன் பா. கருப்பேன் கோவப்பட்டேன் பிறகு எதுவும் குறையானு தெரியல. கருப்பேன் குசும்காரன்.
ஏ
என்னடா நான் போக வேண்டியதா இருக்கு.
நீ உள்ள போற
அங்கே அந்த கண்டி எடுத்துட்டு வா, இதை உள்ளே விட்டுரு.
ஆமாம்
ஆ போடு, இன்னைக்கு பொரியல் தான். வா போட தரைய விட்டு
ஆமாம்.
வீட்டுக்கு தான் பயப்படுறாரு மொதல் விஷயம். யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. பாருங்க கார்த்தி பிடிச்ச மீன். உக்காலே பத்து மணி வரையும் மீனே பிடிக்கல. கிட்டத்தட்ட பதினோ ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் மீன் காட்டி காட்டி அடிக்கல.
போய் நினைச்சிட்டாங்க.
ஐயா இங்கே பாருங்க கண்டே.
போ போய் நானே நல்லா மீன் நல்லா
ஆஹா வரத்த மட்டும் கண்டையாக போட்டிருக்காங்கண்ணே. பத்து கிலோ வருமா? வந்துடும்.
தாராளமா ஒரு முனை.
பத்து கிலோ கூட தேவை வரும்.
வயிறு அப்படியே.
பூரா அஞ்சு வர சைஸு. இரு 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 கார்த்தினே இருண்ணே நேதாஜனே. அப்படியே உனக்கு ஒரு கண்டென்ட் போட்டு. ஏய் கா வட்டை போய் கிழிஞ்சிரு மொத்தம். கீழே பிடிச்சி கீழே பிடிச்சி. ஓகே நம்ம நேதாஜனே போட்டால் போட பார்ப்போம்.
ஓகே,
அவர்லாம் மனசு வருத்தப்பட்டு காலி தூண்டியே போடாவலான்னு நினைச்சாரு. கடைசி போடு போட்டார். என்ன கண்டதானே
ம்
இந்த புள்ள நானுமா?
ஒன்று இங்கே கொட்டி கொட்டி விட்டேன் பழகிட்டுனே.
ஏய் கொண்டா, எனக்கு கொண்டா. இல்லை இல்லை நமக்கு வேணுமே, வீட்டில் நான் வளர்த்துருக்கேன்.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு வச்சு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ள கண்டது. கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்க முடியல, சார்ஜ் is low, அதனால இருக்க முடியல.
ஏய் அந்த பையன்
வாங்க வீட்டுக்கு போவோம்.